போய் பார்த்தேன் என்னடா என்னன்னு கேட்டா அவன் போனவொடனே அப்படியே அடங்கிட்டானுங்க. அதுல ஒருத்தன் பேசுங்கிறப்ப கத்தியை தூக்கி போயிட்டு கழுத்துல வச்சிட்டான்.
பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டியா? எடுத்தேம்பாரு ஓட்டம்.
யாரோட கழுத்துல?
என் கழுத்துல இல்லை, ஆப்போசிட் பார்ட்டி கழுத்துல போயிட்டு இப்படி பிடிச்சேன் கத்திய.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அப்படியே உருவுனா ரத்தம். ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல தலை நீ வந்தாதான் அடங்குறானுங்க பசங்க வான்றானுங்க
அப்படின்னு அந்த பசங்க சொன்னாங்க.
ஐயா நீ நம்ப மாட்டேன்றியா?
நீ போனாதான் பிரச்சனை சால்வ் ஆகுது.
அப்ப நம்பல.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா?
சரி நம்புறேன். சரி சொல்லு, என்ன பண்ண?
ஏண்டி, ஒரு காலத்துல நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு?
தெரியாது.
மாங்காய் திருடன் தான் நீ. அடுத்த வீட்டு தோப்புல மாங்காய் திருட்டு அடி வாங்க ஞாபகம் இருக்கா?
என்ன பண்ற?
பூ பறிக்கிறேன்.
ஒரு பூவே பூ பறிக்குதா?
யாரு பூ?
நீதாண்டி.
அப்படியா?
நீயும் பூதான்.
ஆஹா, சரி சரி,
நீ காலிஃபிளவர். நீ உன் ஃபேஸ் பாரு, அப்படியே காலிஃபிளவர் மாதிரியே இருக்கு.
அதானே பார்த்தேன்.
நீ ஒரு ஃபிளவர் தான்.
போதும் போதும்.
ஒரு ஃபிளவரே ஃபிளவர் பறிக்குது, அதான் ஆச்சரியக்குறி. எப்பா எப்பா இந்த பசங்க கிட்ட ஐயோ பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருதுடா சாமி.
என்ன பஞ்சாயத்து?
இந்த பசங்க தான் இடத்தகராறுல ஒவ்வொருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்க போறானுங்க.
யார்? ஐயோ,
ஒவ்வொருத்தனும் இவ்வளோ இவ்வளோ பெரிய சாமான் வச்சிருக்காங்க கையில.
அப்புறம்
போய் பார்த்தேன் என்னடா என்னன்னு கேட்டா அவன் போனவொடனே அப்படியே அடங்கிட்டானுங்க. அதுல ஒருத்தன் பேசுங்கிறப்ப கத்தியை தூக்கி போயிட்டு கழுத்துல வச்சிட்டான்.
பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டியா? எடுத்தேம்பாரு ஓட்டம்.
யாரோட கழுத்துல?
என் கழுத்துல இல்லை, ஆப்போசிட் பார்ட்டி கழுத்துல போயிட்டு இப்படி பிடிச்சேன் கத்திய.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அப்படியே உருவுனா ரத்தம் இல்லைன்றியா? ரத்தம் இல்லைன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் அப்படியே எச்ச துப்பி காத்தல விட்டான் பாரு, ஆறி போச்சு அப்பவே.
பஞ்சாயத்து பண்ணிட்டு வரியா நீ?
பஞ்சாயத்தா?
எங்க
யோ எவ்வளவு பெரிய கலவரத்தை அடக்கிட்டு வந்திருக்கேன், பஞ்சாயத்துங்கிற அசால்ட்டா.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
நான் சண்டை சச்சரவு விட்டு குத்து எல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா அப்படின்ற ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல தலை நீ வந்தாதான் அடங்குறானுங்க பசங்க வான்றானுங்க.
அப்படின்னு அந்த பசங்க சொன்னாங்க.
ஐயா நீ நம்ப மாட்டேன்றியா?
நீ போனாதான் பிரச்சனை சால்வ் ஆகுது.
அப்ப நம்பல.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா?
சரி நம்புறேன். சரி சொல்லு, என்ன பண்ண?
ஏண்டி, ஒரு காலத்துல நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு?
தெரியாது.
ஒரு காலத்துல. சரி,
காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் அப்படியே வந்து ஓட விட்டுருக்கேன் பசங்களெல்லாம். அப்படிப்பட்ட ஆள்லாம் நீ கூட நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா, நீ திட்டுறது நீ அடிக்கிறதெல்லாம் வாங்கிட்டு கம்முன்னு இருக்கேன்ட்டு.
பொம்பளை மேல கை வைக்கிற ஆள் அடி நானு. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? ஒரு வீரனுக்கு வந்து மனைவியா அமைஞ்சிருக்கு பாரு உனக்கு பேரு. என்ன சிரிக்கிற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சிரிப்பு போலீஸா?
ஏய் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், சிரிக்கிற? ஏய் போடா தூரமா.
போடா தூரம். எல்லாம் எதனா சொல்ற
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நான் அடங்கி போறேன்றேன்னு, அதனால வந்து ஒரு கோடை நினைச்சிட்டு இருக்க நீ. என்ன
வேற எங்க
போய் கேட்டு பாரு, எத்தனை பேரை தூக்கி ஓட விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு நானு போய் நின்னாலே அப்படியே விழும் தானா வந்து.
கேட்டாச்சு கேட்டாச்சு. என்ன விழும்? என்ன விழும்?
தலை.
ஆஹா சரி கேட்டாச்சு. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
அப்பெல்லாம் நான் காசு கொடுத்து எதுவுமே வாங்க மாட்டேன். கறி கடை பாய் வீட்டு தேடி கொண்டு வந்து 2 கிலோ மட்டன் கொடுத்துட்டு போவாரு.
துட்டு.
ஏய், யாரு கையிலடா துட்டு கட்டினுக்கிற? நான் ட்ரௌசர் பாண்டிடா.
ம்
ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னா பில்லே வேணான்னுவாரு. ஒரு காலத்துல லைலாண்டு ஹோட்டல், ஒரு லைலாண்டு ஹோட்டல் இருந்தது சைதாப்பேட்டையில, மாந்தோப் ஸ்கூல் ஆப்போசிட்டு.
ம் ம்
போய் பரோட்டா சாப்பிட்டுன்னு வச்சுக்க, வரட்டான்ட்டு வந்து இருப்பேன் நான். முன்னாடி ஏய் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
பரோட்டா சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஓடி வந்ததானே?
சச்சே ஐயோ பாத்தியா, சும்மா கையை தூக்குனதுக்கே அப்படியே உதிர்து பாரு.
பாவி லூசு, உண்மையை பேசுன, அதனாலதான் உதிருது. பரோட்டா சாப்பிட்டு காசு கொடுக்காம ஓடி போனதானே உன்னை துரத்தி துரத்தி புடிச்சு பட்டெக்ஸ்லயே ரெண்டு வச்சாங்க.
ஸ்கூல் படிக்கிறப்பவே நான்லாம் வந்து இது சம்சா வெளில நிற்பாரு, சம்சா கடைக்காரன. நான் போனவொன்னா 5 சம்சா எடுத்து அப்படியே கொடுத்துருவாரு.
என்ன பத்தி நானே சொல்றேன் கேட்டுக்க. என் பேரு ஏட்டு ஏகாம்பரம்.
தெரியும்.
போய் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல பாரு, கேளு.
எல்லாம் தெரியும் ஊர்ல இருக்கிற எல்லா.
நாராயணன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாரு. அவர் என்னை கேளு, அவர்கிட்ட போயிட்டு ஐயோ நான் என்னைய பத்தி நானே பெருமையா சொல்லக்கூடாதுப்பா விடு.
சார்
ஒரு காலத்துல ஏரியாத்துக்கு தண்ணி வண்டி வராது, தண்ணி லாரி.
சரி.
ஒரே ஒரு போன் தான், அவ்வளவுதான்.
ம் ம்
10 லாரி தண்ணி வண்டி நிற்கும். அந்த தெரு ஜனமே தூக்கி வச்சு கொண்டாட வண்டி.
சரி, அதுக்கு என்ன போ?
வம்புனா என்ன வம்பு?
ஐயோ இந்த பொண்ணு என்ன இது, நம்மள மறுபடியும் கத்தி எடுக்க வச்சிருவா போல இருக்கே.
இந்த வேணாடா, எதனா சொல்லிட்டு போறேன்.
போட்ட கத்தியை திருப்பி எடுக்கணுமோ?
சரியான தொட நடுங்கி ஊர்ல துரத்தி துரத்தி அடிச்சாங்களே, மாங்காய் திருடன் தான் நீ.
யாரு
அடுத்த வீடு தோப்புல மாங்காய் திருட்டு அடி வாங்க ஞாபகம் இருக்கா?
அதான் நீ என்னைய பத்தி ஏதோ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ வேற யாரையோ வந்து விசாரிச்சுட்டு என்னை நினைச்சிட்டு இருக்க.
ஏன்டா அது மாதிரி மாத்தி மாத்தி பொய்ய சொல்லி
என்னை ஐயோ என்ன சொல்றது உன்னைய, நான் எப்படி உன்னை ப்ரூஃப் பண்றது? சரி வெயிட் பண்ணு.
உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கேன்.
இல்ல இல்ல இரு இரு இரு, என் கூட வந்து ஜெயில இருந்தவன் ஒருத்தன் ஃப்ரெண்டு ஒருத்தங்க தான் இருக்கான், அவனை வர சொல்றேன், அவன்கிட்ட கேளு.
அப்பா அம்மா எல்லாம் விசாரிச்சுட்டாங்க. யாரு?
ஜெயிலு வார்டனே என்னை பார்த்தாலே அப்படியே எழுந்து நின்று அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடும் அவன் உடம்பெல்லாம்.
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
இந்த ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து சொல்லிட்டேன் பசங்கிட்ட, தம்பிங்களா இந்த கத்தி கபடா வேலைக்கெல்லாம் எனக்கு கூப்பிடாதீங்க, அண்ணன் பஞ்சாயத்து பண்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது, அதெல்லாம் விட்டு ரொம்ப வருஷமாச்சு. என்னைக்கு வந்து கல்யாணத்துல வந்து நான் கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே போட்டவன் தான் கத்தி. அன்னைக்கு எங்க ஆயா மேல சத்தியம் பண்ணிட்டு
எதுக்குடா வந்து உனக்கு இந்த வெட்டி பந்தா? டேய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா.
ஐயோ ஏய் மறுபடியும் ஏறுது எனக்கு.
நீ யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன ஏறுத?
என்னது
நீ யாரு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்டா அந்த மாதிரி அட்டகத்தி மாதிரி பில்டப் விட்டுட்டு இருக்க நீ? நீ சரியான அட்டகத்தி தானே? எதுக்கு உனக்கு இந்த பில்டப்?
ராதா ராதா இங்க பாரு, நீ என்னவோ அசால்ட்டான.
பாக்குறேன், சொல்லு.
ஐயோ நான் இப்ப ப்ரூஃப் பண்ணி ஆகுதுமே உன்கிட்ட.
நீ ஒண்ணும்
பாக்குறியா? அச்சு உடப்பேன் நல்லா ஒரு டைம்ல அடிச்சு செவுத்துனாச்சு உடச்சிருக்கேன் நான். கையை அந்த பஞ்சு அப்படியே விழும் ஒண்ணு ஒன்னும்.
அப்புறம் ஏன் தொடர்நடிக்கணும் ஓடி போன அன்னைக்கு நீ? சொன்னாங்க எல்லாம், உங்க அம்மா எல்லாம் சொன்னாங்க, உங்க ஊர்ல எல்லாம் சொன்னாங்க.
நுண்சாக்கு தெரியுமா உனக்கு?
என்னது நுஞ்சாக்குனா?
நுண்சாக்கு அது உனக்கு தெரியும், ப்ரூஸ்லி சுத்துவார்ல, அதுல நான் போய் ஐயோ வேணாம் விடு. நான் எதுக்கு உன்னைய பத்தி நானே உன்கிட்ட பெருமையா பேசி தேவையில்ல தேவையில்ல.
தெரியும் தெரியும்.
நம்மளை பத்தி தெரியாதவங்கிட்ட நம்ம வந்து ப்ரூவ் பண்றது வேஸ்ட், அது நமக்கு செட் ஆகாது.
தெரியாதவங்கிட்ட உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே. அதை நீ எதை சொன்னிய இப்ப சுத்தின்ட்டு சுத்தி உன் மண்டையை நீ எதனா உடைச்சுக்கிட்ட? எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை பத்தி எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லு, எல்லாமே நான் கேட்டுட்டேன்.
என்ன இங்க வா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ஏய் ஒரு தேத்தனஞ்சிக்கா அச்சி வாயெல்லாம் உடச்சி கொலம் ஆகிருவோம், நீங்க பாத்துக்கோ.
நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அட்டகத்தி ரவி.
ஒம்முன்னு இரு. இந்த 1ஆம் தேதியில இருந்து நானே எல்லாத்தையும் விட்டுட்டு நிம்மதியா வந்து வாழ்க்கையை நடத்தணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
டேய், ஒண்ணுமே அங்க இல்லடா. என்னத்த நீ விட போற? எதுக்கு உனக்கு இந்த பந்தா?
10 அப்படியே அந்த RX 100 bike நான் போனா பின்னாடி பின்னாடியே வரும்.
எதுக்கு?
பாதுகாப்புக்கு தான் அண்ணனுக்கு.
யாரு உனக்கு?
என்னைய பார்த்தாலே மார்க்கெட்டை அலறண்டி அப்படியே. ரவிராஜ், அப்பெல்லாம் ரவிராஜ் கிடையாது, மட்டராஜ். மட்டராஜ்னா அப்படியே மடங்கிடுவோம் எல்லாருமே. அப்படியே அசால்ட்டா அடிச்சு தூக்கி போட்டு ஐயோ நான் ஹீரோ படத்துல ஃபைட்டு பண்றானுங்க. நல்லா ஒரே நேரத்துல 5 பேர் அடிச்சவன். என்னடி சிரிக்கிற?
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ஏய் என்ன சிரிக்கிற?
காமெடி பீஸ் போட, காமெடி பீஸ் உள்ள. ஏன்டா இவ்வளவு பில்டப்? நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப போறது கிடையாது. எதுக்குடா இந்த பந்தா? அதான் ஒண்ணுமே முடியல, அப்புறம் எதுக்குடா இது? நீ யாரு என்னன்ட்டெல்லாம் எல்லாம் எங்க அப்பா அம்மா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. எத்தனை பேர் உன்னை ஓட விட்டு துரத்தி துரத்தி அடிச்சாங்கன்ட்டு ஆல்ரெடி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
யார் என்னைய ஓட விட்டு வச்சாங்க?
புரியுதா? உன்னையதான். ஆமா, துண்டா காணும் துணி காணும் ஓடனியாமே தலை தெறிக்க, ஞாபகம் இருக்கா?
நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நாமத்து வரும்.
எல்லாம் இன்னும் தெரியும், தெரிஞ்சுதான் இருக்கும். இல்லைன்னா நாங்க இப்படி மிரட்டுமா? நான் மிரட்டுவேனா அப்படி உன்ன? சொல்லு.
ஏய் பாசத்துக்கு அடி பண்ண வஞ்ச வேண்டியது ரவிராஜ், பாசத்துக்கு அடி பண்ணிஞ்சவன்.
உட்காருனா உட்காரு, நில்லுனா நில்லு. தெரியும் தெரியும்.
இதே நீ முன்னாடி கத்தி எடுத்து நில்லு.
ம் ம்
நீ அன்புக்கு நான் கட்டுப்பட்டவன். நீ என்கிட்ட அன்பா இருந்தாலும் உன்கிட்ட அன்பை காட்டுறேன். எங்க எதிர்த்து நில்லு பாப்போம். நீ என்ன ஒரே அடிதான் உன் மூஞ்சில ஈ மொய்க்கும் பாக்குறியா?
வேணாம், எகுத்து நில்ல. என்ன அடிக்கிற?
ஒரே அடிதான்.
அடி அடி பாப்பா.
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
வேணாம், அன்னைக்கு நான் கொலகாரனா இருப்பேன்.
ஐயோ, அது பாசடியா என்ன
வாங்கிட்டு இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் கிடையாது. நீ நம்ப போறது கிடையாது. நான் இந்த 1ஆம் தேதியில இருந்து எல்லாத்தையும் விட போறேன். குடி, வெடி, வெட்டு, குத்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண போறேன். நான் ஒரு நல்ல மனுஷனா வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த 1ஆம் தேதியில இருந்து நான் மாத்திக்க போறேன் என்னைய. அதுக்கப்புறம் எவன் வந்து என்னை கூப்பிட்டாலும் தயவுசெய்து நீ சொல்லிடு, அவர் இல்லைங்க, அவர் வந்து இமயமலை போயிட்டாரு சொல்லிடு. அவர் இமயமலை போயிட்டாரு, அவரை நீங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிடு. யார் வருவானுங்க, என் பிறந்த நாளைக்கு மாலை போட்டு கீடெல்லாம் வைக்க வருவானுங்க சொல்லிடு.
நினப்புதான் குழப்ப கிடக்கும்.
அவர் இமயமலை போயிட்டாரு, என்ன பொழப்பு கெடுக்கும்?
போ போ, வேலையை பாரு. உன்னை தேடி ஒரு ஈ காக்கா கூட வராது. எதுக்கு இந்த பந்தா உனக்கு?
பேசுமா.
போட போ உள்ள.